இந்த பொறப்புத்தான் ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. வேணா இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. அப்படியா? நான் நல்லா ஹாப்பியா இருக்கிறேன். இன்றைக்கு எனக்கு ஒரு சுவையான ஒரு கறி, சின்னாக்களும் பிடிக்கணும் பெரியாக்களும் பிடிக்கணும், ஒரு கட்டு கட்டணும். இன்றைக்கு அப்படி ஒரு கறி வச்சு தர பொரியல். அப்படி ஒரு கறி சொல்லுங்க பாப்போம்.
soyameat kullambu வைப்போம்.
soyameat kullambu சின்னாக்களுக்கு நல்லா பிடிக்கும்.
ஓ
அதுக்காக பெரியாக்களுக்கு பிடிக்காதுன்னு இல்லை, எனக்கு பிடிக்கும் நல்லா. soyameat உருளைக்கிழங்கு தக்காளி பழம் எல்லாம் போட்டு வச்சா அப்பா அவ்வளோ சுவையா இருக்கும் என்ன. அப்போ இன்றைக்கு soyameat கறி வைக்க போறீங்க.
ஓ வச்சு சாரம் நீங்க சாப்பிடுங்க. சோயா மீட்டுண்டா எல்லாருக்குமே பிடிக்கும்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் நல்ல சுகமா இருக்கிறோம், அதே போல நீங்களும் நல்ல சுகமா இருப்பீர்கள் என்று நம்புறோம். இன்றைக்கு என்ன காணொலி என்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கு சோயா மீட்டில் ஒரு சுவையான ஒரு கறி வைக்க போறோம். soyameat கறி யாழ்ப்பாணத்து பெசல் என்றே சொல்லலாம். அப்போ soyameat கறி தான் இன்றைய காணொலியாக வரப்போகுது. அப்போ வாங்கோ காணொலிக்குள்ள
போகலாம். நாங்கள் soyameat kullambu வைக்கிறதுக்கு 2 soyameat பேக்கெட் வெட்டி சுடுதண்ணிக்காய் போட்டு ஊற விட்டு உப்பும் போட்டு ஊற வச்சுக்கிடாக்கு. அது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். soyameat வந்த பேக்கெட் இதுதான் பாருங்க. இதில் நாங்கள் 2 பேக்கெட் தான் வெட்டி பேக்கெட் வெட்டி அதுக்கு soyameat ஊற விட்டுக்கிடாக்கு. soyameat பேக்கெட்டுக்கு வந்த தூள் இந்த பேக்கெட் தான் பாருங்க.
இதுவும் போடலாம் கறிக்கு.
ஓ இதுவும் போடலாம். கடைசியாக போடுவோம் குழம்பெல்லாம் கொதிச்சு வந்தா பிறகு. மற்றது நாங்கள் பாருங்கோ வெங்காயம் எடுத்துருக்கிறோம் குழம்பு தேவையான அளவு. soyameat குழம்புக்கு போடுறதுக்கு 3 உருளைக்கிழங்கு கழுவி வெட்டி எடுத்து வச்சிருக்கிறோம். குழம்புக்கு நாங்கள் 2 தக்காளி பழம் போட போகிறோம். அதை நாங்கள் புறவு வெட்டுவோம். நச்சீரகம், கடுகு, வெந்தயம், உள்ளி 4 எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். மற்ற பச்சை மிளகாய் 2 தான் வெட்டி வச்சிருக்கிறேன். கருவேப்பிலை, தேவையான தேசிக்காய் அளவு புளி எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது வீட்டிலே தயாரித்த தூள், மிளகாய்த்தூள், தேங்காய் எண்ணெய், உப்பு. அடுத்தது நாங்கள் soyameat குழம்புக்கு ஒரு தூள் திரித்து போட போகிறோம். அதுக்கு இப்போ வேறங்கோ கருவா, பெருஞ்சீரகம், லவங்கம், ஏலக்காய் இல்லாமல் அந்த கூட்டா அப்படியே பேக்கெட்டில் வந்தது. அதைத்தான் நாங்கள் இப்போ வறுத்து இடித்து சோயா மீட்டுக்கு போட போகிறோம் குழம்புக்கு.
இதுவும் நல்ல ஒரு வாசத்தை கொடுக்கும் போல என்ன.
நல்ல வாசமாக இருக்கும். வறுக்கணும், வறுத்தா தான் அதுன்ற வாசம் வரும்.
ம்
இப்போ நாங்கள் அடுப்பை மூட்டுவோம். நாங்கள் இப்போ அடுப்பு மூட்டிட்டோம். நாங்கள் அந்த பட்டை வகை வறுத்தெடுக்கிறதுக்கு சட்டியை வைப்போம். சட்டி இப்போ சூடாயிட்டுது. நாங்கள் இதை போட்டு வறுப்போம். வேற மட்டும் வறுத்தெடுப்போம்.
இது எங்க பொன்னிறமா
இப்போ வறுவத்தா தான் நல்லா வைப்பேன். அந்த வாசம் வேற பட்டையோட வாசம் வந்தா சரி, ஆகலும் கருவக்கூடாது.
கணத்தை போடும்போது
நான் கொஞ்சம் தானே போடணும், அரைவாசி தான் போடுவோம்.
பட்டையை கடை.
வறுத்தெரிச்சு போட்டு அளவா போடுவோம். ஒரு கரண்டி போட்டாக்கா
வந்து சின்ன எங்களை போய் காட்டுறாங்க இறைச்சி கறின்றது போய் சாப்பிடு.
soyameat என்ன குழம்புன்னு கேட்டால் பச்சி குழம்பு. அங்கே போய் பார்த்தா soyameat தான்.
soyameat kullambu அதை சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே soyameat நல்லா பிடிச்சி.
எங்களுக்கு இப்போ இதை வறுபட்டு வந்துட்டு நாங்கள் இறக்குவோம். நாங்கள் இப்போ soyameat kullambu வைக்கிறதுக்கு சட்டியை வைப்போம். இப்போ சட்டி சூடாயிட்டு எண்ணெயை விடலாம். நாங்கள் soyameat குழம்புக்கு வெங்காயங்கள் தாளிக்கிறதுக்கு அளவான எண்ணெயாக விடுவோம், நிறைய விட தேவை. இவ்வளவுமே காணும். எண்ணெய் சூடாயிட்டது. நாங்கள் கடுகு கொஞ்சம் போடுவோம், நச்சீரகம், இந்த வெந்தயம் கொஞ்சம், இன்னும் குழம்பு தேவையான வெங்காயம் போடுவோம். இப்படியே நாங்கள் கொஞ்சம் வதங்க விடுவோம். soyameat குழம்புக்கு பொன்னிறங்க அது ஒரு அளவாக வதங்கி வந்தாலே காணும் வெங்காயம். அதோட நாங்கள் உள்ளியேயும் போடுவோம், மற்றது பச்சை மிளகாயும் போடுவோம். எல்லாம் சேர்த்து பிரட்டி விடுவோம் வதங்கட்டும். மற்றது நாங்கள் கருவேப்பிலையும் இதோட போட்டு வதங்க விடுவோம். நாங்கள் இதுக்கு இப்போ 3 உருளைக்கிழங்கு கழுவி வெட்டி வச்சிருக்கிறோம் தானே, அதை இப்போ நாங்கள் போடுவோம்.
அதோட நாங்கள் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம். நாங்கள் இந்த தூளுப்பு தான் போட்டிருக்கிறோம். பிரட்டி விடுவோம் நல்லா. இப்போ பாருங்க, soyameat நல்லா ஊறி வந்துட்டது. இது பெரிய சோயா தான், ரெண்டாவும் வெட்டலாம். ஆனால் நாங்கள் இப்போ முழுசா தான் இப்படியே போட போகிறோம். அந்த ரச்சி kullambu போலே இருக்கும், ரச்சி போலே இருக்கும். நாங்கள் இப்போ புளிய போகிறோம் பாருங்க. நல்லா இறுக்கி தண்ணியை புளிஞ்சு நல்லா எடுப்போம். பாருங்க, நல்லா சொப்டா வந்துட்டு இப்படியே புளிஞ்செடுப்போம்.
நல்லா ஊறி பெருசாக வந்துட்டு
ஓ, சின்ன இருந்தால் சுடு தண்ணிக்கா போட்டோம் உருளைக்கிழங்கு பிரட்டி விட்டுட்டு இதுக்கு நாங்கள் இப்போ soyameat போட போகிறோம். இப்போ நாங்கள் soyameatஐ போடலாம். soyameat kullambu தானே வைக்கிறோம். அதுக்கு நாங்கள் உருளைக்கிழங்கையும் போட்டு இந்த தக்காளியையும் போடக்க
சட்டி முறுக்கி வந்துட்டு
இல்லை, அது பேருந்தெல்லாம் வதங்கி வர அளவான குழம்பா வந்துடும். ஆகலை நாங்கள் தண்ணி குழம்பு வைக்கல தானே, பிரட்டா குழம்பு தானே. இப்படியே கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ soyameat உருளைக்கிழங்கு எல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும். நாங்கள் ஒரு 2 நிமிஷம் மூடி விடுவோம். அதே நேரத்தில் நாங்கள் அந்த வாசனை திரவியத்தை இடிச்செடுப்போம். நாங்கள் உங்களோட குட்டி உரலுக்காக இடிப்போம், இரும்புற. இப்போ பாருங்க, நல்லா இந்த வாசனை திரவியத்தை நாங்கள் இடிச்சு எடுத்துட்டோம். இங்கே வேணும் தூளோ, வாசனை திரவிய தூள்
வாசனை தூள் போட்டால் ரச்சி கறி மாதிரி இருக்குமா. இப்போ நல்ல ரச்சி தூள் வாசம் அதுதானே.
நல்ல வாசமாக இருக்கு. ரச்சி தூள் என்ன ரச்சி சரக்கு தூள் தான் சொல்றது. இது நாங்கள் உழவும் போட மாட்டோம். இங்கே பாருங்க, நல்லா அழிஞ்சால soyameat உருளைக்கிழங்கு இருக்கா திறந்து பார்ப்போம் இப்படி இருக்காங்க.
அளவா போட்டாக்கா
நல்லா வதங்கி வந்துட்டு இருக்கு.
சட்டி மொட்டை இருந்தது இப்போ கீழே போய் நல்லா வதங்கிட்டது.
அப்படி கீழே ஓடுவார். வதங்கி வந்து எங்களுக்கு இவ்வளோ வதங்கினதே ஆகலுமே வதங்கக்கூடாது.
உருளைக்கிழங்கு சோயா மீட்டும் சேர்த்து சாப்பிட்றது அவ்வளோ சுவையாக இருக்கும்.
மற்ற soyameat முருக்கங்காய் அதுவும் போட்டால் நல்ல ஒரு வாசமாக இருக்கும்.
அதையும் காய்ச்சலாம்,
முருக்கங்காயும் soyameat.
நல்லா இருக்கும்.
ஓ, உருளைக்கிழங்கு soyameat நல்லா வதங்கி வந்துட்டு அதே நேரத்தில் நாங்கள் இப்போ ரெண்டாம் பால் விட போகிறோம்.
முதலாம் பால்
அது நாங்கள் புற விடைக்க வேறும் இப்போ வேறுங்க ரெண்டாம் பால் தான் விட போகிறோம். இவ்வளோ எங்களுக்கு காணும். வரட்டுற kullambu கொஞ்சம் பால் காணும். பால் கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். வீட்டிலே தயாரித்த மிளகாய்த்தூள் போட போகிறோம். குழம்புக்கு தேவையான அளவு ஒரு அளவு தெரியும் தான் எங்களுக்கு என்ன எவ்வளோ குழம்புக்கு எவ்வளோ தூள் போடணும். அப்போ எங்களுக்கு இவ்வளோ காணும். ஏனெண்டா இறைச்சி சரக்கு தூள் போட போகிறோம், soyameat தூள் போட போகிறோம். அப்போ எங்களுக்கு இது அளவாயிரும்,
இது காரத்தை கொடுக்கும், அது வாசத்தை கொடுக்கும்.
வாசத்தை கொடுக்கும். கொஞ்சம் அந்த மிளகாய் தூள் நிறம் இருக்கும் அல்லோ, அப்போ எல்லாமே கொண்டா சேரேக்க நல்ல அளவான தூளாக வரும். அளவான கலவையாக சேரு நல்லா பிரட்டி விடும்.
அப்படியே இறைச்சி கறி மாதிரியே இருக்கு.
ஒருக்கா கட் பண்ணுங்க. நாங்கள் இப்போ ரெண்டு தக்காளி எடுத்து வச்சிருக்கிறோம் தானே, அதை இப்போ நாங்கள் இதே நேரத்தில் வெட்டி போடுவோம். நாங்கள் வதங்கேக்க முதல் போட்டிருந்தா இப்போ தக்காளி அப்படியே கரைஞ்சி வந்திருக்கும். இப்படி என்ற ஒரு அளவு முழுசாம இருக்கும். கறியோட சேர்ந்து அவிய நல்ல ஒரு வாசமாகவும் ருசியாகவும் இருக்கும். அங்கங்கே வெட்டி போடுவோம் தக்காளி.
இது போட்டால் புளி நாங்கள் கணக்காக விட தேவையில்லை.
இதுல புளி இருக்குது தானே,
தக்காளி சுவையை புளியே ரங்கி வரையக்குள்ள நல்ல வாசம், நல்ல சுவையாக.
ரங்கி வரைக்கும் நல்ல வாசம். soyameat உம் தக்காளியும் தனியாகவும் வைக்கலாம்.
ஆனால் பெரும்பாலும் soyameat உருளைக்கிழங்கு போட்டு தான் வைக்கும். அதுதான் சின்னாக்களுக்கு நல்லா பிடிக்கும்.
உருளைக்கிழங்கு சோயா பருப்பு இருந்தால் காணும். சின்ன ஆக்களுக்கு என்ன பெரிய ஆக்களுக்கு. எங்களை விட்டு கூட சோயாவும் பருப்பு வேண்டாம், வேறு ஒரு கறியுமே தேவையில்லை.
கண்டிப்பாக
உங்க முதல்ல நாங்கள் ரெண்டாம் பால் விட்டுத்தான் அவிய விட்டு நாங்கள். அந்த ரெண்டாம் பால் ஒரு கொஞ்சம் இல்லை, ஃபுல்லாக soyameat உருளைக்கிழங்கோட ரங்கிட்டு. அதே வேளையில நாங்கள் இப்போ முதலாம் பாலை விட போகிறோம். முதலாம் பாலை விட்டுட்டு பாருங்க, இப்படியே நாங்கள் பிரட்டி நல்லா கலக்கி விடும்.
இப்போ எங்களுக்கு முதலாம் பாலில் தான் kullambu அவிய போகுது, ரெண்டாம் பாலை காணையில். இப்போ நாங்கள் 2 soyameat packet தான் எடுத்து குழம்புக்கு எல்லாம் செய்து போட்டுட்டோம். அப்போ அதுக்கு 2 soyameat தூள் பேக்கெட் தான் வந்தது. உள்ளோடு soyameat பேக்கெட்டுக்குள்ளே வந்த தூள். அப்போ நாங்கள் அதில் ஒன்று தான் போட போகிறோம். எங்களுக்கு என்னென்னா தூளும் போட்டிருக்கிறோம். இதீரையும் அந்த தூள் நிறம் இருக்குதானே, இதுதான் வாசனை, இதுதான் எல்லாரும் என்னன்னு சொல்கிறேன்னா மசாலா தூள் தான் இது. அப்போ அதுக்காக நாங்கள் முதல் அளவான தூள் போட்டோம். இதுவும் போட்டால் காணும். ஒரு பேக்கெட்டு போதும் எங்களுக்கு.
அதோட வாசனை தூளும் முடிச்சு வச்சிருக்கிறீங்க.
ஓ, அது கடைசியில போட போகிறோம். அதுவும் கொஞ்சம் முறைப்பு இருக்குத்தானே, எல்லாம் சேர்ந்து நல்ல வாசமும் நல்ல சுவையும். இப்போ நாங்கள் வெட்டி எடுத்துட்டா போடுவோம் நாங்கள் soyameat வாசனை தூளை, மசாலா தூள்.
இது நல்ல இயற்கையான தூள்.
நல்ல ஒரு கலராக தான் வந்துட்டுது. பாருங்க,
கறிந்த வாசத்தை பாருங்க, என்ன தூக்குது.
நல்ல வாசமாக இருக்குது. மற்ற அந்த தக்காளியை பாருங்க, எல்லாம் வதங்கி தண்ட கடைசியில தான் போட்டேன், கரைஞ்சிட்டுது அப்படியே குழம்போட.
அப்படியெல்லாம் கரைஞ்சிட்டு
ஓ, நாங்கள் இப்போ குழம்புக்கு தேவையான புளியை விடுவோம். பாருங்கோ, எங்களுக்கு இவ்வளவுமே புளி காணும். தக்காளி பழ புளியும் இருக்குது.
தக்காளி இருக்கு,
அப்போ அளவாக புளியை விடுவோம். நாங்கள் அதையும் பிஜட்டி நல்லா விடுவோம். முட்டை வந்தது பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு?
நல்லா இருக்கு.
சட்டி முட்டை வந்தது, உருளைக்கிழங்கு soyameat எல்லாம் போட நீங்கள் கேட்டீங்களே,
இப்போ நல்லா அவிஞ்சு நல்லா வத்தல் குழம்பா வந்து
நல்ல வத்தெல்லாம் வந்துட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் முக்கியமான வாசனைத்தூள் பாருங்கோ, எங்களுக்கு இவ்வளவு தூளுமே காணும். இப்படி பரவி விடுவோம். பரவி விட்டுட்டு
அப்பெல்லாம் பிரட்டி எடுக்க அப்படியே ரச்சி கறி மாதிரி வரும்போது
வச்சு இப்போ வேற எப்படி வாசம்.
ரச்சி கறி வாசம்,
பச்சை kullambu ரெடி. சாப்பிடலாமோ?
மரக்கறி ரச்சி குழம்பு
மரக்கறிக்கும் ரச்சி தரக்கு தூள் போடலாம். இப்போ ரச்சிக்கண்டு இல்லை போடலாம் தானே.
நல்லா இருக்கும்.
இங்க பாருங்கோ, இப்படியே சாப்பிடலாம் போல கிடக்கு.
நல்ல மண் இருக்கு, பார்க்கவே அப்படி ஆசையா இருக்கு. எல்லாருக்கும் பிடிக்கும் இந்த கறி.
பிடிக்கும். கரையும் தோத்து போட்டு.
இந்த ரச்சி கறி வாசம், அந்த soyameat கறி அப்படியே பார்க்க அப்படி ஆசையா இருக்கு. அப்போ இனி சாப்பிடலாம் தானே, அவ்வளோ ஒரு பேராவலாக இருக்கு இன்றைக்கு இதை சாப்பிடணும் போல.
ஓ இனி சாப்பிடுவோம்.
நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த சுவை ஊட்டிகள் எல்லாம் போட்டிருக்கிறீங்க. சுவையுமே இயற்கையான முறையில் பட்டை இதுகள் எல்லாம் சேர்த்து அந்த சுவைத்தோடு வந்து போட்டிருக்கிறோம்.
இடிச்சு போட்டு
அதுக்கு உண்மையில சாப்பிடுங்க சாப்பிடுங்க இருக்குது. அப்போ நீங்கள் இனி இறக்குங்க பாப்பா, இறக்கி சாப்பிடலாமே. என்ன
ஓ நாங்கள் இப்போ ரக்குவோம் எங்கண்ட soyameat ரச்சி kullambu. பாருங்கோ எப்படி இருக்கட்டு வேற கொழு கொள்ளண்டா வீராம் கொழு கொழு கொழு. நாங்கள் இனி ரச்சி கறியை பரிமாறுவோம். சோயா ரச்சி.
சுவையான soyameat கறி ரெடி ஆயிட்டுது. இப்போ கடும் மாவலாக இருக்குது, சாப்பிட்டு பார்ப்போமே. தாங்க,
சரி, நாங்கள் சாப்பிடுவோம். சாப்பாட்டை போடுவோம்.
பருப்பு கறி இருக்கு.
சாப்பிடுங்க
பருப்பு கறி, சம்பா அரிசி சோறு, சோயா மீட்டும் உருளைக்கிழங்கும் சேர்த்த கறி நல்ல சுவையாக இருக்கும். ரெண்டு நினைக்கிறேன், சாப்பிட்டு பார்ப்போமே. நல்ல வாசம் வாசம் மூக்க தூக்குது, மூக்க துளைக்குது.
சாப்பிடுங்க. துளைக்கு ரச்சி kullambu.
உருளைக்கிழங்கு soyameat,
உருளைக்கிழங்கு அப்படியே அவிஞ்சுது.
ஆஹா கொடுத்து வச்ச சுவை. அப்படியே ரச்சி கறி சாப்பிட்ற மாதிரி கிடக்கு. அவ்வளோ சுவையாக இருக்கு. உருளைக்கிழங்கெல்லாம் அப்படியே பசை மாதிரி அவிஞ்சு போயிருக்கு.
அவிஞ்சுது அப்படியே. அப்போது அவிஞ்சு
சுவையண்டா சுவை, soyameat எல்லாம் அவிஞ்சு அப்படி ஒரு சுவை. இதே முறையில் நீங்கள் செய்து பார்த்துட்டு சொல்லுங்க. சுவையின் தத்துவம் உங்களுக்கு புரியும். அவ்வளோ சுவையாக இருக்கும். அதுக்கு நாங்கள் பொறுப்பு. இதே முறையில் செய்து பாருங்க, அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும்.
நல்ல சுவையா இருக்கு.
சாப்பிட்டு கொண்டே இருப்பீர்கள்.
உப்பு கறி
உண்மையில நல்லா இருக்கும்.
உண்மையில நல்லா நல்ல சுவையா.
உண்மைக்கும் உண்மைக்கும் என்ன அவ்வளோ சுவை.
தக்காளியை காணவே இல்லை போல.
நல்லா அதை கலந்துட்டு தானே நல்லா இருக்கு. நன்றி உறவுகளே, இதே போல நீங்களும் செய்து சாப்பிடுங்க, நல்ல சுவையா இருக்கும். இன்னும் ஒரு நல்ல ஒரு சமையல் காணொலியில சந்திக்கிறோம். நன்றி.
பாய்.